ஓம் குரவே சர்வலோகானாம் விஷே பவரோகிணாம் நிதியே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இன்று கந்தசஷ்டி விரதம் இரண்டாம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். இன்று சந்திர தரிசன நாள், கரிநாள். இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை ரெண்டு மணி இரண்டு நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். கேது பகவானால குழப்பம் சிலது வரும். எங்க வரும்னா மெயினாக குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் வாழ்க்கை. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் stationery, printing, fancy store, imitation jewellery இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் நட்புகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. உத்தியோகத்திலே சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களின் பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேனே அப்படின்னு நினைப்பீங்க. திருப்தியை தரக்கூடிய நாள். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. நான் இந்த வெஹிக்கிள் வாங்கணும், காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், பிஸ்னஸில் கமர்ஷியல் வெஹிக்கிளாக கூட இருக்கலாம். அது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். அது சம்பந்தமான அப்ளிகேஷன் இல்லை அட்மிஷன், வீசா, பாஸ்போர்ட், டாக்குமெண்ட்ஸ் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அனுகூலமாக இருக்கும். பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாதிக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண சில நியூ ஐடியாஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். பட் ஆனால் டெஸ்டிங் பீரியட் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும். இதை கன்டினியூ பண்ணலாமா இல்லை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிறது. வேலையை பொறுத்தவரையில் ப்ரெஷர் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் என்ஜாய் பண்ணி வேலை பார்ப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஒரு வகை. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகு கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேஷன் புட்டிக் வைத்திருப்பவர்கள், மொபைல் ஷோரூம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டு நடங்க. ஆ அவன் யார் சொல்றது இல்லை அவ யார் சொல்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சில நல்ல விஷயங்கள் சொன்னால் யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை கூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஆஃபீஸ்லேயோ பிஸ்னஸ்லேயோ வீட்லேயோ அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். மாணவர்கள் படிப்பிலே கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருக்கிறவங்க, அனிமேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இந்த ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், காசிப் பேசுகிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டு போய் உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க, அப்புறம் உங்களுக்கு தான் கெட்ட பேர். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல வைப்ஸ் வரும், பாசிட்டிவான வைப்ஸ் வரும். தந்தை என்னுடைய சில ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டணும், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டணும், இல்லை ஒரு நாலு கடை கட்டி வாடகைக்கு விடணும், லீஸுக்கு விடணும், இந்த மாதிரி முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இல்லை கட்ட ஆரம்பிச்சிருவீங்க, ஏதோ ஒரு ரீசனால், கான்ட்ராக்டரோட பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி நின்று இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ அது வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அரசியல்வாதிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். சும்மா உட்கார்ந்திருந்தா வருமா? ஒன்றும் வராது. அது வந்தாலும் நிலைக்காது. கலைஞர்களுக்கு, குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், support supporting actress, dubbing artist, vocal singers, playback singer, music band வச்சுருக்கிறவங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், செண்டை மேள கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயரை ஓம் அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தகம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி என்பர்களே, அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும், அவசரப்படாதீங்க.
வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. அதிகாரியுடன் மோதல் போக்கு வேண்டாம். பாஸ் அப்படி சொல்லிட்டாரு, மேனேஜர் இப்படி சொல்லிட்டாரு, மனசில் ஓடுன்னா வேற வழி இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கிரகங்கள் பெருசாக உங்களுக்கு சாதகமாக இப்போ இல்லை. கோச்சார ரீதியாக சொல்கிறேன். தசாதசா புத்தி நல்லா சூப்பராக இருந்ததுன்னா வேற விஷயம். பெண்கள் காதல் விஷயத்தில் கவனமாக இருங்க. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. மறுமணம், செகண்ட் தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, லாபத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸில் வந்து ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த கான்ட்ராக்ட் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ரொம்ப போராடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். அதுக்கு வந்து உங்களுடைய தசா தசா புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்கிறது ஹண்ட்ரட் அண்ட் டூ பர்சன்ட் கரெக்டாக நடக்கும். பெண்கள் பொறுமையாக இருக்கணும், ஆண்கள் அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக காமர்ஸ் காமர்ஸ் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமாக இருக்கும். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆகிட்டோம், ஆனால் அதுக்கப்புறம் கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் வரல, அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, பிளம்பராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக, டெய்லராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகாசரணம் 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 சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, லாபமும் நஷ்டமும் உள்ள நாள். பிசினஸை பொறுத்தவரையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களோட கோஆப்ரேட் பண்ணுவாங்க. மைனஸான விஷயம் என்னென்னா, ஜாப்ல இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டு அதை உங்கள் பக்கம் டைவர்ட் பண்ணுவாங்க, அதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. ஐடி துறை ஊழியர்கள், ஐடி துறையில் பணியாற்றுறவங்களுக்கு சில சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
பெண்கள் நல்ல ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற சிவனுடைய மந்திரத்தை ஐந்து முறை காலையும் மாலையும் சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகர ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். வீட்டில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பெண்களுக்கு இருந்த சில தொல்லைகள் விலகும். புது நட்புகள் உருவாகும். ஆனால் புது நட்புகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. கூட்டு குடும்பமாக இருந்தோம், பிரச்சனை வந்துட்டது, தனியாக போக போகிறோம், தாராளமாக போங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசாபுத்தி நல்லா இருக்குது, வெளியில் போனால் நல்லா இருப்பீங்கன்னா தாராளமாக வெளில போய் நீங்கள் இருக்கலாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். Transport company, travels and tours வச்சிருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, நலமான நாள். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அப்பப்போ ஏதாவது ஹெல்த்தில் ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கும். எங்கேயாவது விழுறது, அடிபடுறது, இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவு, இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம தான் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்காதீங்க. ஆண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். வேலை விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதியாது அப்படிங்கிற விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
மீனராசி என்பர்களை சந்திராஷ்டமம் நடந்துட்டுருக்கு. அதனால கொஞ்சம் நிதானம், பொறுமை, அமைதி தேவை. நம்மளா போகலைனாலும் ஏதாவது ஒரு வம்பு வந்து சேரும். நம்ம அதை கரெக்டாக தானே போனோம், அவன் ஏன் வந்து நம்மள்கிட்ட மோதிட்டு போகிறான் அப்படின்னு நினைப்பீங்க. என்ன செய்யறது? அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். சில பேருக்கு பதவி பறி போகும், அல்ல பதவி மாற்றம் வரும், பொறுப்பு மாற்றம் வரும். டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், college, university, deemed university, school, coaching centre, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இடமாற்றம் சில பேருக்கு வந்து போகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை தேவை, கவனம் தேவை. ஸ்க்ரீன் டைமை ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோனில் ஓவராக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இது உங்களுடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு விநாயகர் வழிபாடு, அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.